அன்பு பெற்றோர்களே, பிள்ளைகளே, உங்கள் குழந்தைங்களுக்கு அழகான கையெழுத்து எழுதுவது எப்படி என்பதை பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். குறிப்பாக ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு சிறு வயதிலேயே அவங்களுக்கு அழகான கையெழுத்துக்கு அடிப்படை பயிற்சியை கற்றுக் கொடுக்கணும். அது எப்படி என்பதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த நேர்கோடு, இது போல் நேர்கோடு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குறுக்கு கோடு பழகணும், குறுக்கு கோடு. அதுக்கப்புறம் சின்ன வட்டம் பாருங்கள், சின்ன வட்டம், சின்ன வட்டம், சின்ன வட்டம், அப்புறம் பெரிய வட்டம், கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசாக இது போல் பழகணும். சரி, இப்போது இந்த குறுக்கு கோடு நேர்கோடு போடுறோம். இதில் எப்படி கையெழுத்து வரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அப்போ உதாரணத்துக்கு பாருங்கள்,
இல்ல, அது நான் டி நகர் போறதுக்காக நான் உங்க அப்பவே வாங்கி வச்சுன்னு வந்தேன்.
சின்ன வட்டம்
அது தூக்கின்னு போயிட்டியா நீ? இப்ப நான் சப்போஸ் உன்னை இன்னைக்கு மீட்டிங் கூப்பிட்டு ப்ரோக்ராம் கூப்பிடுறேன்னாங்க.
பாருங்கள், அந்த ரெண்டு வட்டத்தை போட்டுட்டு அப்படியே அது கூட வளைச்சோம்னா அந்த கே இது போல் எழுதுறதுக்கெலாம் உத உபயோகமாகும். உதாரணத்துக்கு இதை பாருங்க,
எங்க இருக்க? இங்க வா, என் சொல்றேன்னாங்க.
ம் பாருங்க. அப்புறம் நேர்கோடு பாருங்கள், நேர்கோடு
அதுவும் போன்ல இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, கூப்பிட மாட்டாங்க.
இங்கே வரணும், கரெக்டாக சரியாக இங்கே வரணும்
அப்பா அண்ணா இருக்காரு.
நேர்கோடு.
அவர் வீடியோ போட்டு.
இது குறுக்கு கோடு. கையெழுத்து அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோடுக்கும் இந்த கோடுக்கும் சரியாக வரணும். இப்போ இந்த இந்த சின்ன வட்டம், இதே சின்ன வட்டத்தை இங்கே ஒரு வட்டம், இங்கே ஒரு வட்டம் போட்டுட்டு இது மேலே அழகாக பண்ணிவிட்டு பாருங்கள், ஓ ஓ எழுதுறதுக்கு இது பயிற்சி. இப்போ இதெல்லாம் வந்து துணைக்கால் எழுதுறதுக்கு உபயோகமாக இருக்கும். பாருங்கள், துணைக்கால் நெடில் எழுத்து எழுதுறதுக்கு ப உதவியாக இருக்கும். நெடில் எழுத்துக்கு உதவியாக இருக்கும். இப்போ இதே சின்ன வட்டத்தை இங்கே போட்டு இப்போ இதை எப்படி செஞ்சோம்னா, இப்போ இந்த கே எழுதுறதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ அவங்க நமக்கு முதல்ல நல்லா பழக்கப்படுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் விரைவாக எழுதுனா கூட நம்மளுக்கு கையெழுத்து அழகாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுதும்போது அழகாக எழுதணுன்ற எண்ணத்தோடு நம்ம பழகணும். இப்போ இந்த சின்ன வகுப்பு பிள்ளைங்களுக்கு ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள பிள்ளைங்களுக்கு இதை நல்லா பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்திட்டோம்னா அவங்களுக்கு என்ன ஆகும், கையெழுத்து அருமையாக வந்துடும். இப்போ பாருங்கள், நேர்கோட்லேயே நேர்கோட்லேயே பாருங்கள், யா யா எழுதுகிறோம். அதே நேர்கோட்டில் துணைக்கால் ரா, இது துணைக்கால் கா, நெடில் எழுத்து எழுதுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ வந்து கா, அப்போ அந்த நேர்கோட்டில் இது வந்துடும். சரி, இந்த பெரிய வட்டத்தில் பாருங்கள், இந்த பெரிய வட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, இந்த வட்டத்தில் பாருங்கள் பாருங்கள். அப்போ நம்ம எழுத்து எழுதுறதுக்கு அது உதவியாக இருக்குது. இந்த வட்டம் தான், வட்டம் நேர்கோடு இதில் தான் நம்ம எழுத்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. kalvikkathavu உங்களுக்கு கல்வி சம்பந்தமான வீடியோ அடிக்கடி வந்து கொண்டிருக்கும் என்பதை தெரிவிக்கின்றேன். வணக்கம்.